வணக்கம். கடவுளை அடையும் வழிகள் எத்தனை, அதனை நான் எவ்வாறு விளங்கிக் கொள்வது என்று ஒரு சிஷ்யன் குருவை பார்த்து கேள்வி கேட்கிறான். அப்பொழுது குரு, கடவுளை எண்ணற்ற வழிகளிலே நாம் அடைய முடியும். கடவுளை அடைவதற்கு இதுதான் வழி என்று அறுதியிட்டு யாராலும் சொல்ல முடியாது. ஏனென்றால் நான் அதுவாகவே இருக்கிறேன். எனது அறியாமையால் நான் என்னை தொலைத்து விட்டு தேடுகிறேன். எனவே பெரிய புராணத்திலே அறுபத்தி மூன்று வகைகளாக கடவுளை அடைந்ததாக கதைகள் வாரியாக நமக்கு விளக்கிச் சொன்னதன் நோக்கம், இது ஒன்றுதான் வழி இருக்கிறது என்று சொன்னால் மனிதர்கள் முட்டி மோதி புரியாமல் போய்விடுவார்கள் என்பதற்காகத்தான் கடவுளை அடைவதற்கு அவரவர்கள் ஒரு வழிமுறைகளை தேர்ந்தெடுத்து அதன் மூலமாக அடைகிறார்கள். அதற்கு அடிப்படை தேவை என்ன என்றால் மன தூய்மையும் நல்லொழுக்கமும் நற்குணங்களும் அடிப்படை தேவையாக இருக்கிறது. எத்தனை வ எத்தனை பாதைகளில் வேணாலும் போகலாம், ஆனால் மன தூய்மை இல்லாமல் நற்குணங்கள் வரப்பெறாமல் இறைவனை அடைய முடியாது. அமெரிக்காவிலே இருக்கின்ற, பிரான்சிலே இருக்கின்ற, வேறு பல நாடுகளிலே இருக்கின்ற அல்லாவையும் ஜீசஸையும் வணங்குகின்றவர் நல்லதொரு மன தூய்மையும் நற்குணங்களும் அமைய பெற்றால் அந்த ஜீசஸின் வடிவிலேயே அல்லாவின் வடிவிலேயே அவர்கள் இறைவனை தரிசிக்க முடியும். அதுபோல இந்திய தத்துவங்களிலே மிக பிரசித்தி பெற்றமான மூன்று வகையான தத்துவங்கள் இருக்கின்றன. ஒன்று, அறிவின் வழியாக இறைவனை அறிந்து மோட்சத்தை அடைவது. மற்றொன்று, உணர்வின் வழியாக இறைவனை உணர்ந்து மோட்சத்தை அறிவது. மூன்றாவது, யோகத்தின் வடிவத்திலே அமைதியை அறிந்து மோட்சத்தை அடைவது. இப்போ இந்த மூன்று வழிகளில் மனிதர்கள் யாவரும் பயணிக்கிறார்கள். நீங்கள் உலகத்தில் உள்ள அனைவரையும் இந்த மூன்று உணர்வுகளிலே, இந்த மூன்று நிலைகளிலே நீங்கள் பொருத்தி விடலாம். வெளியில் ஆயிரக்கணக்கான மதங்கள் இருக்கலாம், ஆனால் நாம் இந்த மூன்று வகைகளில் உங்களுக்கு அறிவு ஐம்பத்தி ஓரு சதவீதமும் அதற்கு கூடுதலாகவும் இருந்தால் நீங்கள் அறிவின் வழியிலே சென்று இறைவனை அறிந்து மோட்சத்தை அடைவீர்கள். உணர்வு ஐம்பத்தி ஒன்றும் அதற்கு மேலாகவும் இருந்தால் நீங்கள் உணர்வின் வழியிலே சென்று பக்தி நெறியிலே சென்று இறைவனையோடு உணர்ந்து இறை கலப்பிலே கலந்து இறைவனை அறிவீர்கள். நீங்கள் அறிவும் உணர்வும் சமநிலையிலே ஐம்பது ஐம்பது சதவீதமாக சம அளவிலே பெறப்பெற்றவராயிருந்தால் யோக நெறியிலே நுழைந்து மனதினை அமைதியுறச் செய்து அந்த சமாதி நிலையிலே இறை ஐக்கியம் பெறுவீர்கள். இதில் எது உயர்ந்தது எது தாழ்ந்தது என்பது அல்ல. நம்மளுடைய தகுதியும் நம்மளுடைய பயணமும் நம்முடைய அந்த விடாமுயற்சியும் உங்களுக்கு முழு பயனையும் தரும். அப்போ அவர் செய்வது தவறு, நான் செய்வதுதான் சரி என்று நாம் நினைப்பதும், நாம் செய்வது தவறு, மற்றவர் செய்வதுதான் சரி என்று நாம் நினைப்பதும் தவறுதலான ஒன்றாகும். அவரவர்களின் குணத்திற்கும் அவரவர்களின் ஒழுக்கத்திற்கும் அவரவர்களுக்கு கிட்டிய இயற்கை அமைப்பிற்கும் ஒத்தவாறுதான் மனித பயணம் அமையப்பெறுகின்றது. அவர் அவ்வாறு செல்வதனால் அவர் அடைய முடியாது என்று சொல்வது நம்முடைய அறியாமை. நான் இவ்வாறு செல்வதனால் நான் அடைந்தே தீர்வேன் என்று சொல்வதும் நமது அறியாமை. நமது மன தூய்மையும் நற்குணங்களும் இறைவனை பற்றிய தெளிவும் நல்லதொரு குருவும் அமைய பெற்றால் அனைவராலும் இறையடியைச் சேர்ந்து அனைவரும் அவனை அறிந்து, அதாவது தன்னை அறிந்து பூரண நிலையிலே அனைவராலும் நிறைவை அடைய முடியும் என்று அந்த சிஷ்யனுக்கு குரு விளக்கி சொல்லுகிறார். நன்றியும் வணக்கம்.